வளர்வோம் வளர்வோம். விடிவெள்ளி எழுமென்று விழி பூத்திருந்தோம், விடிவெள்ளி எழுமென்று விழி பூத்திருந்தோம், விதிமாற்றும் திசை நோக்கி வழி பார்த்திருந்தோம், விதிமாற்றும் திசை நோக்கி வழி பார்த்திருந்தோம், தொடுவானில் தெரிகின்றதிலக்கென்றிருந்தோம், தொடுவானில் தெரிகின்றதிலக்கென்றிருந்தோம், தொடர்ந்தேனோ தடம் மாறி தடுமாறுகின்றோம். விடிவெள்ளி எழுமென்று விழி பூத்திருந்தோம், விதி மாற்றும் திசை நோக்கி வழி பார்த்திருந்தோம், தொடுவானில் தெரிகின்றதிலக்கென்றிருந்தோம், தொடர்ந்தேனோ தடம் மாறி தடுமாறுகின்றோம். எமை கூட்டிச் செல யாரும் இலை என்ற துன்பம், எமை கூட்டிச் செல யாரும் இலை என்ற துன்பம், எமக்கான வழி சொல்ல இலை யாரும் முன்பும், எமக்கான வழி சொல்ல இலை யாரும் முன்பும், எமை வீழ்த்த தடை போட எமை சுற்றி பொங்கும் எமர் ஓட விரட்டாட்டி எது கையில் மிஞ்சும். எமை கூட்டிச் செல யாரும் இலை என்ற துன்பம், எமக்கான வழி சொல்ல இலை யாரும் முன்பும், எமை வீழ்த்த தடை போட எமை சுற்றி பொங்கும் எமரோட விரட்டாட்டி எது கையில் மிஞ்சும். வரலாற்றின் புனிதங்கள் வரம் அற்று போமோ, வரலாற்றின் புனிதங்கள் வரம் அற்று போமோ, வளர்ந்தோங்க முயல்கின்ற மனம் நொந்து போமோ, எரிபற்று நிலை கெட்டு திரி நூர்ந்து போமோ, இருள் சாய்க்க வரும் தீபம் அணைந்தற்று போமோ. வரலாற்றின் புனிதங்கள் வரம் அற்று போமோ, வளர்ந்தோங்க முயல்கின்ற மனம் நொந்து போமோ, எரிபற்று நிலை கெட்டு திரி நூர்ந்து போமோ, இருள் சாய்க்க வரும் தீபம் அணைந்தற்று போமோ. கனவிங்கு நனவாக கருமங்கள் நாட்டி, கனவிங்கு நனவாக கருமங்கள் நாட்டி, கடமைக்கு விசுவாசம் செயல் தன்னில் காட்டி, கடமைக்கு விசுவாசம் செயல் தன்னில் காட்டி, மனதுக்குள் ஒளியேற்றி துணி ஊட்டி மீட்டி, மனதுக்குள் ஒளியேற்றி துணி ஊட்டி மீட்டி, மனித பண்பழியாமல் வளர்வோம் பேர் ஈட்டி. கனவிங்கு நனவாக கருமங்கள் நாட்டி, கடமைக்கு விசுவாசம் செயல் தன்னில் காட்டி, மனதுக்குள் ஒளியேற்றி துணி ஊட்டி மீட்டி, மனித பண்பழியாமல் வளர்வோம் பேர் ஈட்டி. விடிவெள்ளி எழுமென்று விழிபூத்திருந்தோம், விதிமாற்றும் திசை நோக்கி வழிபார்த்திருந்தோம், தொடுவானில் தெரிகின்றதிலக்கென்றிருந்தோம், தொடர்ந்தேனோ தடம் மாறி தடுமாறுகின்றோம். எமை கூட்டிச் செல யாரும் இலை என்ற துன்பம், எமக்கான வழி சொல்ல இலையாரும் முன்பும், எமை வீழ்த்த தடை போட எமை சுற்றி பொங்கும் எமர் ஓட விரட்டாட்டி எது கையில் மிஞ்சும். வரலாற்றின் புனிதங்கள் வரம் அற்றுப்போமோ, வளர்ந்தோங்க முயல்கின்ற மனம் நொந்து போமோ, எரிபற்று நிலைகட்டு திரி நூர்ந்து போமோ, இருள் சாய்க்க வரும் தீபம் அணைந்தற்று போமோ. கனவிங்கு நனவாக கருமங்கள் நாட்டி, கடமைக்கு விசுவாசம் செயல் தன்னில் காட்டி, மனதுக்குள் ஒளியேற்றி துணி ஊட்டி மீட்டி, மனித பண்பழியாமல் வளர்வோம் பேரீட்டி.
மனதுக்குள் ஒளியேற்றி துணிவூட்டி மீட்டி மனிதப் பண்பழியாமல் வளர்வோம் பேர் ஈட்டி.